ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th standard half yearly exam வந்து இன்னும் ஒரு 3 நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து புக்கு ஃபுல்லாக படிக்க முடியாது. ஸோ நான் வந்து உங்களுக்கு வந்து நிறைய கொஷின் அனலைஸ் பண்ணி ஒரு ஷார்ட்டாக வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் ஒரு சீரிஸ் வந்து கொடுக்குறேன். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கன்ஃபார்மாக உங்களால் வந்து 90 அபோவ் வந்து எடுக்க முடியும். சரி வாங்க என்னென்னு பார்க்கலாம். அதாவது இந்த வீடியோ வந்து அரையாண்டுக்கு மட்டும் கிடையாது, ஹாஃப் இயர்லிக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் வந்து பப்ளிக் எக்ஸாம் வரைக்கும் இந்த இதை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? முதல் ஜஸ்ட் வந்து நான் வந்து ஃபஸ்ட் இதை கொடுக்குறேன், அதுக்கப்புறம் வந்து 2 மார்க் கொடுக்குறேன். முதல் இதில் பாருங்களேன், நீங்கள் இதை மட்டும் படித்தாலே போதும், உங்களால் வந்து 70 மார்க் எடுக்க முடியும். நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிருக்கிறேன். ஸோ நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா உங்கள் லைஃப்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து 10th அரையாண்டு தேர்வு தமிழ் முக்கிய வினாக்கள். ஓகேவா? முதல் வந்து இயல்படி கொடுத்துருப்பேன், அடுத்து நெடுவினான்னு ஒரு பாரா, அடுத்து குருவினான்னு ஒரு பார், அடுத்து சிறுவினா ஒரு பார்னு இப்படி வந்து பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்குறேன். ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிளாக நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்டரில் எந்த நெடுவினா படிக்கணும்னா 1வது நெடுவினா 3வது நெடுவினா படித்தா மட்டும் போதும், வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். அதே மாதிரி குருவினால 1 2 4 5, சிறுவினால 1 2 3. அப்போது 2 4 6 6 3 9, 9 கொஷின் முடிச்சுட்டா இயல் 1 வந்து முடிஞ்சிச்சுங்க. இதே மாதிரி இயல் 2க்கு நெடுவினால ஒரே ஒரு நெடுவினா ஃபஸ்ட்டு நெடுவினா மட்டும். இயல் 3ல ரெண்டாவது நெடுவினாவும் மூணாவது நெடுவினாவும் புக்கில் இருக்கும், புக் பேக் கொஸ்டின் இருக்கும்ல, அது மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன். நோட்ஸை பார்த்து தயவு செய்து நோட்ஸை பார்த்து படிங்க. பட் வந்து கொஷின் வந்து புக்கை பார்த்து பாருங்க. புக்கில் உள்ள புக் பேக்கில் ஃபஸ்ட்டு கொஷினா செகண்ட் கொஷினான்னு கொடுத்துருக்கேன். ஸோ இதை மட்டும் பார்த்தாலே போதும், உங்களால் வந்து குருவினா அட்டன் பண்ண முடியும், நெடுவினா அட்டன் பண்ண முடியும், சிறுவினா அட்டன் பண்ண முடியும். இந்த மூணுமே அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ டோட்டலாக எவ்வளோ நெடுவினா இருக்கும் பார்த்தீங்கன்னா 12 நெடுவினா தான் இருக்கும். இந்த 12 நெடுவினா படிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து 3 நெடுவினா அட்டன் பண்ண முடியும். அடுத்து ஒரு 3 கட்டுரை மட்டும் இருக்கும், 2 கட்டுரை மட்டும் சான்றோர் வளர்த்த தமிழ்னு. ஸோ அந்த கட்டுரையை படிச்சிட்டீங்க அப்படின்னா மொத்தத்தில் 12 + 2 கட்டுரை 2 கட்டுரை இருக்கும். ஓகேவா? மொத்தம் 14 கொஷினை படிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நெடுவினா முடிஞ்சு. நெடுவினா வந்து 6 கொடுத்து 3 எழுத சொல்லுவாங்களா? ஒரு கொஷினுக்கு 8 மார்க், அப்போ 24 மார்க் இதுலேயே முடிஞ்சு. அடுத்து குருவினா, குருவினா மொத்தத்தில் 26 குருவினா தான். அந்த 26 குருவினா படிச்சிட்டா குருவினா முடிஞ்சு. அடுத்து சிறுவினா வந்து மொத்தத்தில் 16 சிறுவினா. இந்த சிறுவினா படிச்சிட்டோம்னா நம்மளுக்கு நெடுவினா, குருவினா, சிறுவினா இப்படி ஒரு லாங்காக இருக்குது தெரியுமா, இந்த டாபிக் ஃபுல்லாகவே முடிஞ்சு. இதற்கடுத்து நம்மளுக்கு வந்து படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சிம்பிளாக இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? நல்லா படிக்காதவங்க அட்லீஸ்ட் 5 7வது படிங்க, 6 7 கூட படிக்க வேணாம், அட்லீஸ்ட் 5 7வது படிங்க. ஓகேவா? இதுலேயும் சாய்ஸ் விட்டு படிக்காதீங்க, 5 7 5 7 ஃபுல்லாக படிங்க. இப்போ அதுக்கடுத்து வரலாம். இது ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து ஒரு நம்மளுக்கே ஒரு கான்ஃபிடன்ட் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மனப்பாட பாட்டுக்கு வரும். மனப்பாட பாட்டில் இந்த 4மே படிச்சுக்கணும். அன்னை மொழியே, காலக்கணிதம், காசிக்கண்டம், திருவிளையாடற் புராணம். சரியா? இந்த 4 கொஸ்டின் படிச்சுக்கோங்க. திருக்குறளில் வந்து எல்லா திருக்குறளுமே கண்டிப்பாக படிச்சாங்க. நம்மளுக்கு எது கேட்பாங்க அப்படின்னு கன்ஃபார்மாக தெரியல. ஸோ எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க.
அடுத்து அணி 3 மார்க்கில் கேட்பாங்க. இந்த 4 அணி மட்டும் படித்தா போதும். ஓமை அணி, சொற்பொருள் பின்வரும் நிலை அணி, வஞ்ச புகழ்ச்சி அணி, சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. இந்த 4 கொஸ்டின் மட்டும், அந்த 4 அணிகளை மட்டும் படித்தா போதும். உங்களால் 3 மார்க் வந்து கன்ஃபார்ம். ஓகேவா? இதெல்லாம் கன்ஃபார்ம் கொஸ்டின். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கொடுக்குறேன். இப்போது நெடுவினா எழுதுறீங்கல்ல, நெடுவினா எழுதுனீங்க அப்படின்னா யாருனாலும் முதல் குறிப்பு சட்டம் போட்டு எழுதுங்க. அப்படி குறிப்பு சட்டம் போட்டு எழுதுனாதான் சாருங்களுக்கு வந்து 8 மார்க் வந்து கொடுக்குறதுக்கு வந்து ஒரு மனசு வரும். நீங்கள் சும்மா ஏனோ தானே எழுதுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து 5 மார்க்ல நிப்பாட்டிடுவாங்க. ஸோ குறிப்பு சட்டம் போட்டு எழுதுங்க. உங்களுக்கு வந்து தமிழில் செண்டம் வேணும் அப்படின்னா குறிப்பு சட்டம் கன்ஃபார்ம் வேணும். ஓகேவா? இப்போ நம்ம இது ஃபுல்லாக முடிச்சாச்சுல. இது ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் நம்ம 5 மார்க் வரோம். ஓகேவா? 5 மார்க் வந்து 25 மார்க் இருக்கும். 5 கொஸ்டின் அட்டன் பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் நிற்க அதற்கு தகன் இருக்கும். அது வந்து பேஜ் நம்பர் 20, 92, 164. இந்த 3 கொஸ்டின் படிச்சிட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக ஒரு நிற்க அதற்கு தக எழுதிடலாம். இல்லை சார் எங்களுக்கு இது புரியாது, அப்போ நாங்கள் மொழிபெயர்த்தல் படிச்சுக்கிறோம் அப்படின்னீங்கன்னா மொழிபெயர்த்தல் வந்து எல்லா இயல்லையுமே இருக்கும். அந்த எல்லா இயல்ல உள்ள மொழிபெயர்த்தல் வந்து படிச்சுக்கோங்க. புரிஞ்சா? இப்போ இந்த 2 படிச்சீங்கன்னா ஒரு 5 மார்க் வந்து கட்டாயம் எழுதலாம். அடுத்து ரெண்டாவது காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. நம்ம அந்த பிக்சரை வச்சு நம்ம எழுதுவோம்ல, ஸோ அது வந்து எல்லா இயல்லையும் இருக்கும். அந்த எல்லா இயல்லையும் படிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு காட்சி எழுதிடலாம். அடுத்து மூணாவது கடிதம். மொத்தத்தில் நம்ம புக்கில் 4 கடிதம் தான் இருக்குது. மரம் இயற்கையின் வரம் பேஜ் நம்பர் 40 இருக்குது. உணவு விடுதி பேஜ் நம்பர் 64 இருக்குது. உழவு தொழில் வந்தனை சிவம் பேஜ் நம்பர் 134, 139 இருக்குது. மின் விளக்கு வசதி பேஜ் நம்பர் 162 இருக்குது. இந்த நாளையும் படிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு கடிதம் எழுதிடலாம். ஓகேவா? அடுத்து படிவத்துக்கு வரோம். படிவத்துல 4 படிவம் இருக்கு. விளையாட்டு மேம்பாட்டு ஆணை, பணி வாய்ப்பு வேண்டி, நூலக உறுப்பினர் படிவம், மேல்நிலை வகுப்பு சேர்க்கை. இதில் பேஜ் நம்பர் கொடுத்துருப்பேன், இதை வச்சு படிச்சுக்கோங்க. அடுத்து அஞ்சாவது வள்ளுவம் சிறந்த அமைச்சருக்கு ஒரு திருக்குறள் ஒரு கொஸ்டின் இருக்கும். இந்த கொஸ்டின் வந்து கன்ஃபார்மாக எல்லாரும் படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த கொஸ்டின் வந்து ஒன்று வரும். சரியா? இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும், உங்களால் வந்து 25 மார்க் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2 மார்க் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி நெடுவினா முடிச்சாச்சு, 5 மார்க் முடிச்சாச்சு, மனப்பாட பாட்டு முடிச்சாச்சு, அடுத்து வந்து அணிகள் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இருக்கிற கடைசியாக ஒரே ஒன்று வந்து 2 மார்க். சரியா? இது ரொம்ப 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 சிம்பிளானது. நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒதுக்கினீங்கன்னா 7 இயலுக்கு முடிஞ்சிடும். இயல் 1ல் வந்து பேஜ் நம்பரில் 17, 18 இருக்கும். எப்படி இருக்குன்னா மரபு பிழை திருத்தி எழுதுக, இல்லை கூட்ட பேர், வினைமுற்றை வினைகளையும் பேரையும் சேர்த்து எழுதுக அப்படின்னு நிறையா இருக்கும். வலுவு சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளதுதான் இந்த 2 மார்க் எல்லாமே. இப்போ இயல் 1ல் பார்த்தீங்க அப்படின்னா பேஜ் நம்பர் 17லையும் 18லையும் இந்த மாதிரி ஒன்பதாக இருக்கும். ஓகேவா? இயல் 2ல் பார்த்தீங்கன்னா 39, 41 இருக்கும். இயல் 3ல் 63, 64 இருக்கும். இயல் 4ல் வந்து 89, 91 இருக்கும். இயல் 5ல் 111, 114. இதை மாதிரி 7 இயலுக்கு நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களால் வந்து 10 மார்க் கன்ஃபார்மு. இதில் வந்து உங்களுக்கு வந்து மார்க் குறைக்கவே முடியாது. உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் வந்து நீட்டாக இருக்கோ இல்லையோ, இதில் வந்து உங்களை வந்து யாராலுமே மார்க் வந்து தொட முடியாது. ஸோ கன்ஃபார்மாக எல்லாருமே இதை பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும். ஓகேவா?
இது பார்க்கணும். அதுக்கப்புறம் என்னன்னா பகுபத உறுப்பிலக்கணம் இருக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? உங்களுக்கு பகுபத உறுப்பிலக்கணம் தெரியலை அப்படின்னா விட்டுருங்க, கொஞ்சம் கற்றுக்க ட்ரை பண்ணுங்க. இல்லை சார் எனக்கு வந்து அது புரிய மாட்டேங்க அப்படின்னா ஜாய்ஸ் விட்டுக்கலாம், ஏதாவது ஒன்று ஜாய்ஸ் விட்டுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கலைச்சொல் படிச்சுக்கோங்க. ஓகேவா? கலைச்சொல் வந்து எப்படி ஷார்ட்டாக படிக்கலாம், ட்ரிக் இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு வந்து நான் கூடிய சீக்கிரம் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். கலைச்சொல் வந்து நம்ம வந்து ஒரு ஷார்ட்கட் ட்ரிக்ஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். ஸோ இதை மட்டும் பார்த்தாலே போதும், உங்களால் வந்து 10 மார்க் வந்து கன்ஃபார்ம் அடிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. கலைச்சொல்லு இந்த 7 ஏழில் உள்ள இந்த பேஜ் நம்பரில் கொடுத்த ஒன் வேர்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதை மட்டும் பார்த்தாலே போதும், உங்களால் வந்து 10 மார்க் கன்ஃபார்ம். ஆக மொத்தம் போனதில் ஒரு 72, இப்போ ஒரு 10, 82 மார்க் நமக்கு இப்போ கன்ஃபார்ம். ஓகேவா? போன நெடுநாள சொல்லும் போது சொல்லியிருந்தேன், 2 கட்டுரை இருக்கும். இந்த 2 கட்டுரையை படித்தா ஒரு கட்டுரை எழுதலாம். சான்றோர் வளர்த்த தமிழ், கலை திருவிழா, இந்த 2 கட்டுரையை படித்தாலே ஒரு இது எழுதிடலாம். ஸோ கன்ஃபார்மாக அந்த 2 படிச்சுக்கோங்க. இந்த 2ல இருந்து 1 வரும். அப்படி இல்லை அப்படின்னா நான் கொடுத்த நடுவினாவை தெளிவாக படிக்கணும். ஓகேவா? அடுத்து எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா மறக்காம எல்லா இயல்ல உள்ள ஒன்னோட கண்டிப்பாக படிக்கணும். மொத்தத்தில் 30 ஒன்னோடு தான் இருக்கும். இந்த 30 ஒன்னோட படிச்சிட்டிங்க அப்படின்னா மினிமம் 10 ஒன்னோடு வந்து கன்ஃபார்ம் எழுதலாம். ஸோ இதை மட்டும் பார்த்தாலே போதும், உங்களால் வந்து இப்போ நான் சொல்கிறேன் 90+ வந்து உங்களால் வந்து கன்ஃபார்ம் எடுக்க முடியும். ஓகே, நீட் எழுதுவோம். 90+ வந்து உங்களால் வந்து கன்ஃபார்ம் எடுக்க முடியும். இதை மட்டும் பார்த்தாலே போதும், வேற எதுவுமே சிந்திக்காதீங்க. இந்த காலாண்டு பரீட்சைக்கு மட்டும் என்ன ட்ரெஸ் பண்ணுங்க. அப்படி வரல அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃப்ளோவில் போய்க்கோங்க, கன்ஃபார்மாக வரும். நான் உங்களுக்கு வந்து ஷூரிட்டி நான் கொடுக்குறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை தாண்டி உங்களுக்கு வேறு சப்ஜெக்ட்டுக்கு எதுவும் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் கைஸ். Thank you for வாட்சிங். Thank you.